நமது ஆன்மாவை பக்குவப்படுத்தக்கூடிய பகவத்கீதை சிந்தனைகள் இன்று முதல் தொடங்குகிறது. எதிர்த்தரப்பு படைகள் போருக்கு தயாராக நின்று கொண்டிருந்த போது மாபெரும் போர் வீரனான அர்ஜுனன் தனது நெருங்கிய உறவினர்கள், ஆசிரியர்கள், நண்பர்கள் என அனைவரும் தங்கள் வாழ்வை போரில் தியாகம் செய்ய இருபுறத்திலும் தயார் நிலையில் இருப்பதை காண்கிறான். துக்கமும் பரிதாபமும் நிரம்பிய அர்ஜுனன் தனது பலத்தை இழக்கிறான். மனம் மயக்கப்பட்டு போரிடுவதற்கான தனது உறுதியை கைவிடுகிறான். அந்த சமயத்தில் அர்ஜுனன் பகவான் கிருஷ்ணரிடம் சீடனாக தன்னை அர்ப்பணிக்க கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கான உபதேசத்தை தற்காலிகமான பௌதீக உடலுக்கும் நித்தியமான ஆன்மீக ஆத்மாவிற்குமான அடிப்படை வேறுபாட்டை விளக்குவதுடன் ஆரம்பிக்கிறார். ஆத்மா ஓர் உடலை விடுத்து மறு உடலை எடுத்தல் பரமனுக்கு செய்யப்படும் சுயநலமற்ற சேவையின் தன்மை, தன்னையுணர்ந்த ஆத்மாவின் குணங்கள் ஆகியவற்றை பகவான் விளக்குகிறார். பகவத்கீதை சிந்தனை தொடரும்.